அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நாளில் நடந்த abhijith nakshatra neram, அது வழிபாட்டு நேரம் எல்லோருக்குமே வந்து ஒரு பதிவாக ஒரு ஷார்ட்ஸாக கொடுத்துருந்தேன். அந்த நேரத்தில் நீங்கள் பதிவாக வந்த அந்த நேரத்தை மிஸ் பண்ணவங்க, அந்த பதிவை பார்க்காதவங்க பரவாயில்லைங்க, இன்னொரு நேரம் ஒன்று இருக்குது. இந்த அன்னைக்கு நீங்கள் abhijith நட்சத்திர வழிபாடு பண்ணுறதுக்கு அந்த 6:24லேருந்து 6:48 மணி வரைக்கும் தான் அந்த பவர்ஃபுல் 24 மினிட்ஸ், அதுக்கப்புறம் கிடையாது. ஆனால் அதை தவற விட்டவங்க இன்னைக்கு, அதாவது 11:45லேருந்து 12:15 மணி வரைக்கும், அதற்கப்புறம் 1 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும் நான் சொல்ல போகிற இந்த abhijith நட்சத்திர திருநாமத்தை நீங்கள் வந்து இந்த பரிகாரம் மூலமாக செய்யறதால உங்களுக்கு எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும் அது அடையும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. இன்னைக்கு abhijith நட்சத்திர வழிபாட்டு நேரத்தை தவற விட்டவங்க இந்த வழிபாட்டை தவற விடாதீங்க. வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். abhijith நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. அது எல்லா பதிவிலையுமே சொல்லிட்டு இருக்கோம், மறுபடியும் சொல்ல விரும்பல நான். அந்த நட்சத்திரம் வரக்கூடிய 24 நிமிடங்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்த நிமிடங்களாக சொல்லப்படுது. அந்த நேரத்தில் நம்ம எதை வேண்டினாலும் அது நமக்கு கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது தீயவர்கள் அதை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற நல்ல நோக்கத்தோட krishna பரமாத்மா இந்த நட்சத்திரத்தை தன்னுடைய மயில் இறகில் மறைச்சு வச்சுட்டார் அப்படின்னும் சொல்லப்படுது. அப்படிப்பட்ட abhijith நட்சத்திரம் வரக்கூடிய இந்த நேரத்தில் நம்ம பண்ண முடியலனாலும், அதாவது 11:45லேருந்து 12:15 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய abhijith முகூர்த்த வேளையிலோ அல்லது இன்னைக்கு திருவோண நட்சத்திரம் இருக்கக்கூடிய சனி ஓரை, அதாவது 1 மணியிலிருந்து 2 மணி வரையிலோ நம்ம இந்த பரிகாரத்தை செஞ்சோம் அப்படின்னா நம்மளோட கடன் பிரச்சனை எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அது தீர்வதற்குரிய வழியை krishna பரமாத்மா நம்மளுக்கு காண்பிப்பார் அப்படிங்கிறது தான் இந்த பதிவினுடைய அர்த்தம். பெருமாளுக்கு 1000 திருநாமங்கள் இருக்கின்றது அப்படின்னு விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு திருநாமத்திற்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்கும். அந்த திருநாமங்களை தொடர்ச்சியாக முழு நம்பிக்கையோடு கூறும் பொழுது அந்த பலன்களை நம்மால பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த பெருமாளின் திருநாமங்களில் கடன் பிரச்சனை முற்றிலும் தீர்வதற்கும் abhijith nakshatra neram மற்றும் முகூர்த்த நேரத்தில் சனி ஓரையில் கூறுவதற்கும் உகந்த ஒரு திருநாமம் இருக்கின்றது. அந்த திருநாமத்தை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஜூலை 12ஆம் தேதி காலை 6:24 மணியிலிருந்து 6:48 மணி வரை தான் இந்த abhijith nakshatra neram இருக்குது. இந்த நேரமானது சனி ஹோரையாக சொல்லப்படுது. அதனால சனிக்கிழமையில சனி ஹோரையில abhijith நட்சத்திர நேரத்தை தவற விட்டவங்க இந்த வழிபாட்டை abhijith முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லப்படுற 11:45லேருந்து 12:15 மணி வரையிலும், அதற்கு பிறகு 1 மணியிலிருந்து 2 மணி வரையிலும் பணப்பிரச்சனைகள் தீர்வதற்கு நம்ம இந்த பரிகாரத்தை செய்யலாம். abhijith நட்சத்திரம் வரக்கூடிய நேரத்தில் அல்லது முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லப்படுற நேரத்தில் வலது கை உள்ளங்கையில் ஒரே ஒரு ஜாதிக்காயை எடுத்துக்கோங்க. ஜாதிக்காய் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஆகர்ஷண சக்தி கொண்டதாக சொல்லப்படுது. பணம் தொடர்பான பலவிதமான பரிகாரங்களுக்கு ஜாதிக்காயை பயன்படுத்துறது உண்டு. இது அனைத்து நாட்டு மருந்து கடைகளிலும் கிடைக்கும். ஒரே ஒரு ஜாதிக்காயை மட்டும் வலது கையில் வச்சு மூடிக்கோங்க.
அதுக்கப்புறம் பின்வரும் பெருமாளுடைய இந்த ஒரு திருநாமத்தை குறைந்தபட்சம் 27 முறையிலிருந்து அதிகபட்சம் 108 முறை சொல்லலாம். ஆனால் கண்டிப்பான முறையில் இந்த abhijith nakshatra neram மற்றும் முகூர்த்த நேரத்தில் தான், சனி ஹோரையில் தான் இதை சொல்ல வேண்டும். அதாவது அப்படி கூறி முடித்துவிட்டு கையில் இருக்கக்கூடிய ஜாதிக்காயை பணம் வைக்கும் இடத்தில் நீங்கள் வச்சிருங்க. அல்லது கடன் தொடர்பாக ஏதாவது பத்திரம் வைத்திருக்கிறோம் அப்படின்னா அந்த அடமான பத்திர சீட்டை வச்சிருக்கிறோம் அப்படின்னா அதனுடைய அடியில் அந்த ஜாதிக்காயை வச்சிடுங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய abhijith nakshatra நேரத்தில் இந்த வழிபாட்டை நம்ம தொடர்ச்சியாக செய்யும் பொழுது விரைவிலேயே கடன் பிரச்சனை முற்றிலும் தீரும். பெருமாளிடம் வேண்டுதல் வைக்கும் பொழுது கடன் தீர வேண்டும் என்று கூறாமல் பண வரவு அதிகரிக்க வேண்டும் என்று நம்ம வேண்டிக்கணும். இந்த திருநாமம் என்ன அப்படின்னா ஓம் புரந்தராய நமக அப்படின்ற மந்திரம் தான். இந்த எளிமையான இந்த பெருமாளுடைய இந்த திருநாமத்தை யார் ஒருத்தர் முழு நம்பிக்கையோட abhijith nakshatra neram மற்றும் முகூர்த்த நேரத்துல சொல்றாங்களோ அவங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முற்றிலும் தீரும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்க. அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.